விலங்குகளின் உலகமே சுவாரஸ்யமானது. அதிலும் குரங்குகளை பற்றி கேட்கவே வேண்டாம். சேட்டையும் குசும்பும் நிறைந்த குரங்குகளை பார்த்தாலே நமக்கு ஒருவித சந்தோஷம் தொற்றிக்கொள்ளும். எந்த ஒரு குரங்கும் சோம்பலாக இருந்து நாம் பார்க்க முடியாது. எப்போதும் சுறுசுறுப்பாக சக குரங்குகளை சீண்டியபடி இருக்கும். அதுதான் குரங்குகளின் சிறப்பம்சமே. குரங்குகளுக்கு மற்றொரு பக்கமும் உண்டு. அதுதான் அவற்றின் மூர்க்க குணம். குரங்குகளை வம்புக்கு இழுத்தால் மட்டுமே அதன் மூர்க்க குணம் வெளிப்படும். அந்த சமயத்தில் எதிரில் இருப்பது எப்படிப்பட்ட உயிரினம், அதனுடன் மோதலாமா வேண்டாமா என்பதையெல்லாம் குரங்குகள் யோசிக்காது. தன் உயிரே போனாலும் பரவாயில்லை என எதிரியுடன் சண்டையிட்டு அதனை ஒரு வழி செய்துவிடும். அதே போல குரங்குகள் கூட்டம் கூட்டமாக வாழ்பவைதான் என்பதால் தங்களுக்கென ஒரு எல்லையை நிர்ணயித்துக் கொள்ளும். அந்த எல்லையை தாண்டி மற்ற குரங்குகளோ அல்லது விலங்குகளோ வந்துவிட்டால் அவ்வளவுதான். தன் எல்லையை விட்டு அந்த விலங்குகளை விரட்டும் வரை குரங்குகள் ஓயாது. பழங்கள், கொட்டைகள், பூக்கள், இலைகள் போன்றவை குரங்குகளின் உணவுகளாக உள்ளன. குரங்குகள் தங்களுக்குள் ஒருவிதமான ஒலிகள், முகபாவனைகள், சைகைகள் மூலம் தகவல் பரிமாற்றம் செய்கின்றன. காடு பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் வாழும் பல்லுயிர் கூடாரம். இயற்கையின் சமநிலைப்படி காடுகளில் தங்கள் உணவை, வாழ்வை தகவமைத்து வரும் உயிர்களுக்கு பாதகங்கள் பல வகையில் வருகின்றன. காடுகளை மனிதன் அழிக்க துவங்கிய போது அதன் உயிர்கள் தங்கள் இருப்பிடத்தை இழக்கின்றன. யானைகள் பலவும் தங்கள் வலசை பாதையை மறந்து வழித்தடம் மாறி நிற்கின்றன. இதன் காரணமாக ஏற்படுகின்ற விபத்து முதலியவற்றால் இறந்தும் போகின்றன. காட்டுக்குள் வசிக்கும் குரங்குகள் குடியிருப்பு பகுதிக்கு வருவதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. ஒன்று, காட்டுக்குள் அவற்றிற்கு போதுமான உணவு மற்றும் நீர் ஆதாரங்கள் இல்லாதது. இரண்டாவது காரணம், குடியிருப்பு பகுதிக்கு வந்த குரங்குகளுக்கு உணவுப் பொருட்கள், பிஸ்கட் உள்ளிட்டவைகளை கொடுத்து ஆசை காட்டியும் குரங்குகளுக்கு உணவுப் பொருட்கள் பிடித்து விடுவதாலும் அவை அங்கேயே தங்கிவிடும். அவற்றை மீண்டும் காட்டுக்குள் அனுப்புவது மிகச் சிரமம். மனிதர்களின் தவறுகளால் குரங்குகளின் வாழ்விடங்கள் பாதிக்கப்படுவதோடு வாழ்க்கை பண்புகளும் மாறி வருகின்றன. இது தவிர்க்கப்பட வேண்டும். குரங்குகள், யானைகள் உள்ளிட்ட விலங்குகளுக்கு தேவையான உணவு தரும் மரங்களை வனங்களில் அதிகம் வளர்க்க வேண்டும். விலங்குகளின் வாழ்விடங்களை மனிதர்கள் ஆக்கிரமிப்பதை தடுப்பதே இதற்கான தீர்வாகும்.